Malaysia இந்தியா இடையிலான எட்டு ஒப்பந்தங்கள் இரு நாட்டு பிரதமர்கள் முன்னிலையில் கையெழுத்திடப்பட்டது. இந்தியாவுக்கு சென்றுள்ள பிரதமர் அன்வார் இப்ராஹிம் பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து இருதரப்பு உறவை மேம்படுத்துவது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த பேச்சுவார்த்தையை அடுத்து Malaysia வின் மலாயா பல்கலைக்கழகத்தில் திருவள்ளுவர் இருக்கை அமைப்பது உள்ளிட்ட எட்டு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளன. மேலும் Malaysia வில் இந்திய தொழிலாளர்கள் பணியமர்த்தப்படுவதை ஊக்குவிப்பது, அவர்களின் நலன்களை பாதுகாப்பதற்கான முக்கிய ஒப்பந்தம் அதில் அடங்கும். இந்தியாவில் இருந்து Malaysia வுக்கு சட்டவிரோத குடியேற்றம், ஆள் கடத்தல் போன்றவை இரு நாடுகளுக்குமிடையே முக்கிய பிரச்சனையாக உள்ள நிலையில் தற்போதைய ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. நானோ தொழில்நுட்பம் ஒத்துழைப்புக்காக அது தொடர்பான வாரியம் அமைக்கவும் புத்தாக்க கூட்டணியை அமைக்கவும் இருதரப்பும் முடிவு செய்துள்ளன. அதே வேளையில் கோலாலம்பூரில் உள்ள துங்கு அப்துல் ரஹ்மான் பல்கலைக்கழகத்தில் ஆயுர்வேத இருக்கையை அமைக்கவும் முடிவு செய்யப்பட்டது.